சென்னை பனையூரில் உள்ள தனது அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay மஞ்சள் நிற கொடி ஒன்றை ஏற்றி ஒத்திகை பார்த்துள்ளார். நடிகர் vijay கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கிறார். ஒப்பந்தமாகியிருக்கும் படங்களை முடித்துவிட்டு vijay முழுநேர அரசியலில் களமிறங்க இருக்கிறார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்தான் இலக்கு என vijay அறிவித்ததை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நடிகர் vijay அதற்கான பணிகளை தற்போது தொடங்கியிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அடுத்த மாதம் நடைபெற உள்ளதாகவும் அதற்காக விக்கிரவாண்டியில் இடம் தேர்வு செய்யப்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் நடிகர் விஜயின் கட்சி கொடி தயாராகிவிட்டதாகவும் வருகிற 22ஆம் தேதி தனது பனையூர் அலுவலகத்தில் கட்சி கொடியை vijay அறிமுகப்படுத்த இருப்பதாக கூறப்பட்டு வந்தது. அதன்படி இன்று பனையூரில் உள்ள விஜயின் அலுவலகத்தில் கொடிக்கம்பு நாட்டப்பட்டுள்ளது. நடிகர் vijay அந்த கொடிக்கம்பியில் தனது புகைப்படம் பொறித்துள்ள மஞ்சள் நிற கொடியை இன்று ஏற்றி ஒத்திகை பார்த்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.